ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் நூத்தி நாற்பத்தி நான்காவது பாடல் அழுது விரும்பி திருப்புகழ் சொல்லும் அருளை பெற வேண்டி பாடியது. விரை மருவு மலரணிந்த கரிய பொறி குழல் சரிந்து விழவதன மதி விளங்க அதிமோக விழி புரள முலை குலுங்க மொழி குழற அணி புகுந்து வீரகமயில் புரியும் இன்ப மடவா பாலிரவு பக அணுகி நெஞ்சம் அறிவழிய உருகும் அந்த இருளகல உனது தண்டை அணிபாதம் எனது தலை மீசை அணிந்து அழுது அழுதுன் அருள் விரும்பி இனிய புகழ்தனை விளம்ப அருள்தாரா. அரவில் விழி துயில் முகுந்தன் அலர் கமல மலர் மடந்தை அழகினோடு தழுவி கொண்டல் மருகோனே. அடலசூரர் உடை பிளந்து நீனமதனில் முழுகியண்ட அமர சீரை வீடு பிரச்சண்ட வடிவேலா. பறவை வரு இடம் மருந்தும் மிடருடைய கடவுள் கங்கை படசடையர் விடையர் அன்பர் உளமேவும் பரமரருளிய கடம்ப முருக அருமுகவ கந்த பழனி மலை தனில் அமர்ந்த பெருமாளே. எனது தலை மீசை அணிந்து அழுதழுது உணருள் விரும்பி இனிய புகழ்தனை விளம்ப அருள்தாரா. பரமரருளிய கடம்ப முருக அருமுகவ கந்த பழனி மலை தனில் அமர்ந்த பெருமாளே.
பழனி மலை தன்னில் அமர்ந்த பெருமாளே, பழனி மலை தனில் அமர்ந்த பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். பாம்பனையின் மீது அரிதுயில் புரிகின்றவரும் முக்தியை தர வல்லவரும் தாமரை மலர் மீது அமர்ந்திருக்கின்ற திருமகளை அழகாகத் தழுவுகின்ற நீலமேக வண்ணரும் ஆகிய திருமாலின் திருமருகரே, அசுரர்களின் உடம்பை பிளந்து அவ்வுடம்பில் உள்ள கொழுப்பில் குளித்து தேவர்களை சிறையிலிருந்து மீட்டிய வேகமும் கூர்மையும் உடைய வேலாயுதத்தை ஏந்தியவரே, கடலில் தோன்றிய ஆலாகல விஷத்தை உண்ட நீலகண்டரும் எல்லாவற்றையும் கடந்தவரும் கங்கா நதியை தனது ஜடாபாரத்தில் உடையவரும் இடப வாகனத்தின் மீது வருபவரும் அடியார்களின் உள்ள கோயிலில் உறைபவரும் பரம்பொருளாகிய சிவபெருமான் பெற்ற கடப்ப மலர் மாலை அணிந்தவரே, முருகக் கடவுளே, ஆறுமுகப் பெருமாளே, கந்தவேளே, பழனிமலை மீது அமர்ந்த பெருமையில் சிறந்தவரே, நறுமண மலர் அணிந்த கரிய கூந்தலும் சந்திரனைப் போன்ற முகமும் மோகத்தை செய்யும் கண்களும் தனங்கள் அசையவும் சொற்கள் குழறவும் படுக்கையில் புகுந்து காமலீலைகளை செய்கின்ற இன்பத்தையுடைய விலைமகளிரிடம் இரவு பகல் நெருங்கி உள்ளம் உணர்வு கெடுமாறு அறியாமை இருள் நீங்குமாறு உமது தண்டையணிந்த திருவடிகளை அடியேனுடைய தலையில் சூட்டி அழுது அழுது உமது திரு அருளை விரும்பி இனிய திருப்புகழை பாடி உய்யுமாறு உமது திரு அருளை தருவீராக என்று வேண்டு பாடுகிறார் அருணகிரிநாதர். அறியாமையாகிய இருளில் பொருள் விளங்காது, மயக்கும். எது இன்பம் எது துன்பம் என்ற தெளிவை மறைக்கும். முருகப்பெருமானின் திருவடி நூறு கோடி சூரிய ஒளியுடன் கூடியது. ஒளி உண்டாக இருள் நீங்கும். ஞான பண்டிதனுடைய ஞானமயமான திருவடியின் ஒளியால் அஞ்ஞான இருள் தானே அகன்று மறையும். பிரம்மாவின் கை எழுத்தை அழிக்கின்ற வல்லமை முருகப்பெருமானின் திருவடிக்கு உண்டு என பொருள்படும். அருணகிரிநாதர் வேண்ட முருகப்பெருமான் தனது திருவடிகளை அருணகிரிநாதருடைய முடிமீது சூட்டி அருளினார். இறைவன் திரு அருளை பெற எளிய வழி அவர் திருவடியை நினைந்து உள்ளம் உருகி கண்ணீர் பெருகி அழுவதாகும். அழுதால் உன்னை பெறலாமே என்கிறார். இறைவனை நினைப்பவர் உள்ளத்தில் தயிரில் வெண்ணெய் போல் திரண்டு உருண்டு காட்சி தருவது போல் நிற்கிறார் இறைவன். நினையாதார் நெஞ்சில் பாலில் நெய் போல் மறைந்திருக்கின்றார். கடவுதல் என்றால் செலுத்துதல். உடம்பிற்குள் உயிரும் உயிருக்குள் இறைவனும் என செலுத்துவதால் கடவுள் எனப்பட்டார். பூர்ணமாய் எங்கும் நிறைந்திருப்பவர். அடியார்கள் மனக்கோவிலில் உறைபவர். சிவபெருமானின் ஆறு முகங்களே ஆறு முகமான முருகப்பெருமானும் ஆவார். ஈசானம், தத்புருஷம், வாமதேவம், அகோரம், சத்யோஜாதம், அதோமுகம் என்ற ஆறு முகங்களும் கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, மேல், கீழ் என ஆறு பக்கங்களிலும் எழுதறியா ஆறு முகமாய் எல்லா பக்கங்களிலும் எம்பெருமான் பார்க்கின்றார்.
சண்முகமூர்த்தியே உன்முகமாகி தன்முகமாகி அருள் புரிவார். திருமால் மருகா, சிவகுமரா, பழனியப்பா, உனது திருவடியை என் சிரசின் மேல் வைத்து திருப்புகழை பாட அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் தினமும் திருப்புகழை பாடி முருகப்பெருமானின் திருவடிகளை பற்றி அவன் அருளை பெற முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.